நீ இருந்த இடத்தில் நான் உன்னோடு நிற்கின்றேன். நீயே என்னுடைய உள்ளடக்கம். உன் துக்கம் சந்தோஷம் என எனக்கு தெரியாமல் இல்லை, எதுவும் எல்லாம் தெரிந்திருக்கின்றது. உன்னுடைய உடல் சமாதியில் உள்ளது போல அமைதியாக நீ இருந்தால் நான் உனக்கு என் சமாதியிலிருந்து நன்மைகளை அனுப்புவேன். அமைதிதான் முக்கியம். உன் வாழ்க்கை இனி மாற்றத்தை காண வேண்டுமானால், அதை நீ உணர வேண்டுமானால், நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டு நீ அமைதியாக இருந்தால் போதும், நான் உன்னோடு இருப்பேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் சரி, நீ அமைதியாக இரு. எல்லாம் பாபா பார்த்து கொள்வார் என்று அமைதியை கடைபிடித்தால் எல்லா விதமான நன்மைகளும் இனி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் உள்நிலை அமைதி, உன்னுடைய மனம் அசுரனாக இருந்து பல சேஷ்டைகளை செய்து கொண்டிருந்தாலும் அந்த இடத்தில் நீ அமைதியை தானாக வரவழைத்து கொண்டு இருப்பாயானால் அது உனக்கு நிம்மதி தரும் நிலையாக மாறும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை இனி நீ தாங்குவாய். உடன்பாடோ புரிதலோ பாராட்டுகளோ இனி எப்பொழுதுமே அதிகமாகும். உன்னுடைய தொடர்புகள் எல்லாமே நேர்மையாக மாறும். மனக்கசப்புகள் குறைந்து உடல் உறக்கமும் சக்தியையும் மீட்டலும் ஏற்படும். உன் வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாக மாறி நீ எதற்காக செல்கிறாய் என்பது உனக்கு முதலில் புலப்படும். எதிர்பாராத சிறு உதவி, ஒழுங்கான வாய்ப்பு உன்னை வந்து சேர்ந்தால் அந்த சிறு அதிர்ஷ்ட நிதி கூட பெரும் மாற்றத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அல்லவா? அப்படிப்பட்ட மாற்றத்தை நீ வரவேற்பாய். நீ உன் மனதை கரையை போல சுத்தப்படுத்தினால், கோபமோ பயமோ அண்டாமல் நீ பாதுகாத்து கொண்டால் பாபாவின் அருள் நேரடியாக நுழைய ஏதுவாக இருக்கும். இந்த மனதின் தூய்மைதான் உன் கஷ்டங்களை கலைக்கக்கூடியது. நீ செயற்படும் பொழுது உன் கற்பனையும் செயல்படும். மாற்றமடைந்தால் அவ்வளவு பகுதியிலும் சூழல் மாற்றங்கள் நிகழும். உதவிகள், மனிதர்கள், வாய்ப்புகள் என ஒவ்வொன்றாக உன்னுடைய சுற்றுச்சூழலை நெருங்கும். தெளிந்த மனதோடு பொது வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களை செய்யும் பொழுது காலத்தின் ஓட்டத்தில் பெரிய கட்டிடங்களைப் போல பிரச்சனைகள் எல்லாம் கரைந்து விடும். நீயே துவங்கினால் நான் அதற்கான வாய்ப்புகளை அமைப்பேன். நீ பயப்படாதே. நம்பிக்கை இழக்காமல் நீ செய்ய வேண்டியதை துணிச்சலாக செய். தினம்தோறுமோ வாராந்திர தோறுமோ மாதந்தோறுமோ உன் மனதிற்குள் எப்பொழுதுமே என்னை நினைத்து வழிபாடுகளை செய்து கொண்டே இருந்தால் அந்த எளிய நடைமுறை பழக்கமாக மாறி மனதில் உறுதியானது புலப்படும். அமைதியாக அமர்ந்து மூச்சை கவனி, தியானம் செய் என்று பலமுறை சொல்கின்றேன். செய்கின்றாய், மீண்டும் மறக்கின்றாய். ஓம் சாய்நாதாய நமக என்று மனதிற்குள் மெல்ல உச்சரித்து கொண்டே இரு. பாபா நன்றி என்று மெல்ல சொல்லிக்கொண்டே இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பேரும் புகழும் உன்னை வந்து சேரும்.
நீல சுத்தமான நீரை குடி, நல்ல உறக்கம் வரும். ஒரு நாள் பக்தியோ சேவையோ அது பழக்கமாக மாறினால், உன் குடும்பத்தோடு நேர்த்தியாக நீ நடந்து கொண்டால், ஒரு சிறு உதவியை பிறருக்கு செய்தால், மனதை சுத்தப்படுத்தி யோசனை செய்தால், நீ அனுபவிக்க வேண்டிய எல்லா இன்பங்களும் தானாக உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். அச்சத்தை பகிர்வதற்கு பதிலாக நம்பிக்கையை பகிர்ந்து கொள். வழி தவறுவதற்கு பதிலாக இந்த வழிகாட்டியை தேடி வா. பழைய தவறுகளை பட்டியல் எடுத்து அவற்றிலிருந்து நீ எப்படி முன்னேற வேண்டும் என்ற வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன். இனி நல்லது நடக்கும்.